ஹாய்ங்க, welcome to my channel. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபீஸு, ரொம்ப குயிக்காகவும் செய்யக்கூடிய ரெசிபீஸாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இதுவும் ஒன்று. பத்து நாள் இருபது நாள் விரதம் இருக்கீங்க சாமிக்கு அப்படின்னாக்கா டெய்லி சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இந்த மாதிரி மாறி மாறி வச்சு நமக்கே என்ன செய்யறது அப்படின்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஆகிடும். நமக்கே ஏதாவது மாற்றி செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும், நம்மளும் மாற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் வழக்கமாக செய்கிற சாம்பார், ரசம், புளிக்குழம்பெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வீட்டில் உள்ளவங்க இது எப்படி செஞ்சீங்க திரும்ப திரும்ப கேட்டு இந்த டிஷ்ஷை செய்ய சொல்லி வாங்கி சாப்பிடுவாங்க. அதை மாதிரியான ஒரு ரெசிபி தான் இது. அதுக்கு ஒரு கப்பு நீங்கள் வந்து இப்போ ஃபுல்லாக ஒரு கப்பில் வந்து பருப்பு எடுக்கிறீங்க, எந்த கப்பானாலும் அதில் வந்து பாதி கப்பு கடலப்பருப்பு, பாதி கப்பு துவரம் பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் வந்து முழுகிற அளவு தண்ணி சேர்த்து இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நல்லா வேக விட்டுடுங்க. நூறு கிராம் பருப்பு அப்படின்னா ஐம்பது கடலப்பருப்பு, ஐம்பது துவரம் பருப்பு அந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்குங்க. அதை நல்லா வேக விட்டுட்டு அதில் வெந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், ரெண்டு பொடியாக நறுக்குன தக்காளி, நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சில்லி பவுட்ரு, சாம்பார் பொடியை சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க இந்த பருப்போட. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இதை ஒரு ரெண்டு விசில் திருப்பியும் அடுப்பில் வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்குங்க. இது குறுக்கால நம்ம தேவையான அளவு அப்பளம் வந்து இதை பொரித்து எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி உங்களுக்கு எவ் எவ்வளோ குவான்டிட்டி அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது இது ரெண்டு விசில் வந்துடுச்சு. ஆவி அடங்கினவுடனே இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம், தக்காளி, பருப்பு எல்லாம் நல்லா மேஷ் ஆகி உங்களுக்கு மிங்கிள் ஆகி இந்த மாதிரி இருக்கும். இப்போது இதை திரும்ப ஸ்டவ்வில் வந்து நீங்கள் ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் வந்து நீங்கள் திரும்ப இதை கொதிக்க விட்டு நாம் பொரித்து வச்சுருக்கிற அப்பளத்தில் ஒரு ஆறு ஏழு அப்பளத்தை இதில் பொறி நொறுக்கி போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ, நான் வந்து மூணு பேருக்கான மெஷர்மெண்ட் அளவு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா இதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. ஒரு அஞ்சாறு அப்பளத்தை வந்து நல்லா நொறுக்கி அதுக்குள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது வந்து அடுப்பில் அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போதே இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. தேங்காய் வந்து அரைச்சிலாம் இதுக்கு சேர்க்கக்கூடாது. நல்லா பூவாக திருவி அதுதான் வந்து இதுக்கு ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து தேங்காய் நல்லா தாராளமாக சேர்த்துக்குங்க. இது வந்து நான் மூணு பேருக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு. உங்களுக்கு இதெல்லாம் அதிகம் வேணும்னா இதை ஜாஸ்தி சேர்த்துக்குங்க. இதுக்கு ஒரு தாளிச்சிடலாம். இந்த தாளிப்பு தான் இதுக்கு ரொம்ப முக்கியம்.
இதுதான் வந்து இந்த டிஷ்ஷையே உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுக்கும். அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையை உருவி போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் சேர்த்து அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வர வரைக்கும், பச்சை வாசனை போயிட்டு ஃப்ளேவர் வர வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சே இதை நல்லா வறுத்து விட்டுடுங்க. வறுத்து விட்டுட்டு நம்ம இந்த கொதிக்கிற இந்த குழம்புல வந்து இதை வந்து நீங்கள் சேர்த்துடுங்க. இதுதான் இதுக்கு வந்து ஹைலைட்டு. இதுக்கு கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் இது டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நான்வெஜ் குடல் குழம்பு மாதிரி இது ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இருக்கும். நீங்கள் இந்த விரத நாட்களில் வந்து ஒரே மாதிரி செய்யறத இந்த மாதிரி சிம்பிளாகவும் ஈஸியாகவும் மாற்றி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி இதை வீட்டில் உள்ளவங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. அது மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். செய்யறதும் ரொம்ப சுலபம். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.